புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பா.ம.க. புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி உள்ளிட்டோர் பங்கேற்பு. சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்ள அடுத்த ஓராண்டில் களப்பணிகளை விரைவுபடுத்துவது என பா.ம.க. பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மறுக்கும் திமுக அரசுக்கு பா.ம.க. கண்டனம். வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி தீர்மானம். இந்தியாவில் தனிநபர் மாதாந்திர குடும்ப செலவு கடந்த நிதியாண்டில் 9 விழுக்காடு உயர்ந்துள்ளதாக நடுவண் அரசு தகவல். டெல்லி நிகம்போத் காட் பகுதியில் யமுனை கரையோரம் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு. மார்கழி மாத பிரதோஷத்தை ஒட்டி விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கசாமி கோயிலுக்கு ஆயிரக்கணக்கானோர் மலையேறி சென்று தரிசனம். நாகை மாவட்டத்தில் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் இலை சுருட்டுப்புழு தாக்குதலுக்கு உள்ளாகியிருப்பதால் விவசாயிகள் கவலை. புதுக்கோட்டை மாவட்டம் கருக்காக்குறிச்சியில் மாயமான செவிலியர் மாணவி விவசாய கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு. தென்காசி மாவட்டம் கடையத்தில் நடைபெற்ற புற்றுநோய் விழிப்புணர்வு ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. ராணிப்பேட்டையில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த வேலூர் நடுவண் சிறைச்சாலை காவலர்கள் 2 பேர் உட்பட 3 பேர் கைது.